அரசியல் அனுபவம் இல்லாத அண்ணாமலை அதிமுக பொதுச் செயலாளர் குறித்து விமர்சிக்க தகுதியில்லை என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்த விவகாரத்தில் பின்வாங்க மாட்டேன் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
விமர்சனம் பதிலடி என அதிமுக அண்ணாமலை இடையிலான வார்த்தை போர் நாளுக்கு நாள் அனல் பறக்கிறது. எடப்பாடி பழனிசாமி குறித்து கடுமையான விமர்சனத்தை அண்ணாமலை முன்வைத்த நிலையில் அவரை விமர்சிக்க அண்ணாமலைக்கு என்ன தகுதி உள்ளது என ஜெயக்குமார் வினவினார். அதற்கும் அண்ணாமலை உடனே பதிலளித்தார்.
அண்ணாமலையுடைய தகுதி என்ன? ஒரு 3 வருஷம் தான் அரசியல். பொதுச் செயலாளருடைய தகுதி என்ன? ஒரு கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், அதன் பிறகு வந்து பல்வேறு, அதாவது சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், ஒரு முதலமைச்சர். உன்னுடைய நிலைமையை, உங்களுடைய நிலைமையே வந்து அண்ணாமலை, நான் பண்பாடோட பேசுறேன், அண்ணாமலை மாதிரி தரம் தாழ்ந்து பேசல. உங்களுடைய நிலைமையே ஒரு விட்டில் பூச்சி. விட்டில் பூச்சி எத்தனை நாள் தெரியுமா? அதனுடைய வாழ்க்கையே 7 நாள். விட்டில் பூச்சி ஒரு முழுமையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மின்மினி பூச்சி. இந்த அளவுக்கு தான் வந்து அண்ணாமலையுடைய அந்த ஒரு அரசியல் நிலைமை இருக்கு.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஒத்துக்கிறேங்க ஐயா, 3 ஆண்டு தான் இருக்கு. அதில் அவர் சொன்னது வந்து அண்ணன் நியாயமா தான் சொல்லியிருக்காரு, எந்த தப்பு இல்லை. ஒரு 100 மீட்டர் ரேஸ்ல அண்ணன் ஜெயக்குமாரன் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு 75 வயசு ஆயிருச்சு, 50 வயசு அனுபவம் இருக்கு, ஒலிம்பிக்ஸ்ல அனுப்புங்கன்னு சொல்லுவாரா? 100 மீட்டர் ரேஸ்ல யாரு ஓடணுமோ அவங்க தானே 100 மீட்டர் ரேஸ்ல ஓடணும். 3 ஆண்டு அனுபவம் இருக்கிறவங்க தான் 100 மீட்டர் ரேஸ்ல ஓடணும். ஜெயக்குமார் அண்ணன் வாதம் எப்படி இருக்குன்னா, அரசியல்ல வயசாயிருச்சுக்கிறதுக்காக ஒலிம்பிக்ஸ் அனுப்ப முடியுமா? 3 ஆண்டுக்கு முன்னாடி 10 ஆண்டு நான் காவல்துறையில இருந்து அதையே பார்க்க மறுக்கிறீங்க. 10 ஆண்டு காவல்துறையில எத்தனை அரசியல்வாதியை குப்பை கொட்டி இருப்பேன், எத்தனை பேர்த்த அரசியல்வாதியை டீப்பா பார்த்திருப்பேன், அதையே மறுக்கிறீங்க. 10-15 ஆண்டுகள் விவசாயியாக இருந்திருக்கின்றேன், மாணவனாக இருந்திருக்கின்றேன், காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கின்றேன், இவ்வளவு செஞ்சிருக்க, இதெல்லாம் அனுபவம் இல்ல. அரசியல்னா கிளை தலைவரா ஒரு வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு கும்பிடு போட்டுக்கிட்டு அப்படியே எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்தா தான் அரசியல்வாதியா?
2019 தேர்தலில் பிரதமர் தோல்வியடைவார் என EPS கூறியதாக அண்ணாமலை பேசியதை அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு மறுத்துள்ளார்.
இது இல்லாத கருத்து. இதுவரை எந்த பேட்டியில என்றைக்கு சொல்லியிருக்கின்றார். அப்படிப்பட்ட நிலையில அண்ணாவையும் எங்களுடைய தலைவி இதய புரட்சி தலைவி மக்களால் நான் மக்களுக்காக நான் என்று வெறும் வாழ்க்கையில் உதட்டளவில் வார்த்தையில் சொல்லவில்லை. அவர் வாழ்ந்து காட்டிய மகத்தான மக்கள் தலைவி. அப்படிப்பட்ட தலைவியெல்லாம் இவர் கொச்சைப்படுத்தும் நேரத்தில் அதை வேடிக்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன் கூட 2 கோடி தொண்டன் கூட ஒருவர் கூட வேடிக்கை பார்த்துக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களோடு கூட்டணி சேர்ந்தால் தொண்டர்கள் எப்படி ஒத்துக்கொள்வார்கள், எப்படி இணக்கமாக பணியாற்றுவார்கள்? இதுதான் ஒரு அடிப்படை காரணமாக அமைந்தது.
எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை விமர்சித்ததற்கு சீமான் கண்டனம் தெரிவித்த நிலையில் அவருக்கும் பதிலளித்தார் அண்ணாமலை.
இதெல்லாம் நம்மகிட்ட பேசக்கூடாது. அதனால அறிவுரை சொல்லுங்க, கேட்டுக்கிறோம், எல்லாருக்கும் உரிமை இருக்கு. சீமான் அண்ணன் வந்து எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் வேற. சீமான் அண்ணன் இந்த வார்த்தையை சொன்னாரா? எடப்பாடி ஒரு அடிமை, அடிமைக்கெல்லாம்பா பயப்படுவீங்க?
6 மாசத்துல பதவியிலிருந்து எடப்பாடி வெளியே வந்துட்டா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட மதிக்க மாட்டான். அது தரம் இல்லை, அது நல்ல தரம் இருக்கக்கூடிய ஒரு சொல். அதனால அது வேண்டாங்கன்னா அப்ப நான் பேச ஆரம்பிச்சு அது வேற மாதிரி ஒரு ஒரு லைனா போகும்.
பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை விரைவில் நீக்கப்படுவார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Munusamy கூறியிருந்தார். இந்நிலையில் செய்தியாளர் சந்திப்பின் போது எழுப்பப்பட்ட கேள்விக்கு கட்சித் தலைவர் பதவி வெங்காயம் போன்றது என அண்ணாமலை கூறினார்.